ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான capsicum ராகி அடை தோசை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சிம்பிளான ரெசிபி அண்ட் டேஸ்டியான ரெசிபியும் கூட. 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவை எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் பழைய ராகி மாவுங்கிறனால நான் வந்துட்டு ஜலிச்சுட்டு எடுத்துக்க போகிறேன். நம்ம இப்போ எந்த கப்பில் ராகி மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம எந்த அளவுக்கு ராகி எடுக்கிறோமோ அதில் முக்கால் அளவுக்கு வந்துட்டு அரிசி மாவை எடுத்துக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ராகி மாவை நல்லா இந்த மாதிரி ஜலிச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவையும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த தோசை வந்து நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் நல்லா புளிச்ச தயிராக வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஒரு தோசை மாவோட அந்த பதத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வந்துட்டு இதை கிளறிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இந்த மாவை ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுட்டு வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நல்லா மெலீஸாக நறுக்கிட்டு கேப்சிகத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த capsicum ஆட் பண்ணும்போது இதோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கூடவே கொஞ்சமாக நறுக்குன பெரிய வெங்காயம், நறுக்குன கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு 2 மிளகாவை நறுக்கிட்டு அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சமாக துருவன கேரட்டையும் சேர்த்திட்டு இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். கிளறினதுக்கப்புறமா தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை ஒரு 2 கரண்டி அளவு சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விட்டோம்னா போதும். நம்ம ரோஸ்ட்டுக்கு திருப்புற மாதிரிலாம் திருப்ப வேணாம், லைட்டாக நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டோம்னாலே போதும். திருப்பி விட்டதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்திட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை சமைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா கருகிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துக்கலாம். இது கூட சிம்பிளான ஏதாவது ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சுவையான capsicum ராகி அடை தோசை ஒரு ஹெல்த்தியான ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.